Hello guys, welcome to WeLearn. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா magnetism and magnetic effect of electric கரண்ட்ல இருக்கிற ஃபைவ் மார்க்ல இருக்கிற தேர்ட் ஃபைவ் மார்க் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ டைரக்டா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிடலாமே. Okay, obtain the relation for the magnetic field a point along the axis of a circular coil carrying a current using a Biot-Savart law. இதையும் நம்ம பயோசாவர்ட் லாவை யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்க போறோம். இதுல நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோம்னா ரேடியஸ் யூஸ் பண்ணுவோம், radius of the current carrying circle loop, அதுக்கப்புறம் கரண்ட் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ண போறது பயோசாவர்ட் லா. பயோசாவர்ட் லா ஃபார்முலா என்ன? D B is equal to mu naught divided by four pi I D L divided by R square into R cap. இந்த ஃபார்முலாவை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இப்போ டைரக்டா நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ எனக்கு ஒரு சர்க்குலர் காயில் இருக்கா? அந்த சர்க்குலர் காயில்ல எனக்கு ஒரு ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த கீழே இந்த டில இருந்து ஓல வரைக்கும் இருக்கிறத நம்ம ஆர்ன்னு வச்சுப்போம், பில இருந்து ஓ வரைக்கும் இருக்கிறத நம்ம இசட்னு வச்சுப்போம். அப்போ இந்த பில இருந்து டி வரைக்கும் இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ நம்ம ஹைப்போடெனியஸ் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான தேரம் ஒண்ணு இருக்கு. அந்த தேரம் என்ன தேரம்? Pythagoras theorem. Okay, Pythagoras theorem ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பித்தாகரஸ் தேரம் நம்ம இப்ப போட்டோம்னா இப்ப நமக்கு எது வேணும்? பிடி தான் வேணும். அப்போ P D is equal to R. ஓகேங்களா? அதான் இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஹைப்போடெனியஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? R square is equal to R square plus Z square. இந்த ஸ்கொயர் இப்படிக்கா வந்துச்சுன்னா ரூட்டா? அப்போ R is equal to root of R square plus Z square. கண்டுபிடிச்சிட்டோமா? கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை எடுத்துட்டு போய் பயோசாவர்ட் லால சப்ஸ்டிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்ட் தானே கண்டுபிடிக்க போறோம். Magnetic field is equal to integral of D B cos theta. Okay, ஏன் நான் D B is equal to cos theta எடுத்திருக்கேன்னா, இப்போ இந்த காயில்ல வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அங்க அங்க சேஞ்ச் ஆகும். அப்போ டிஃபரன்ஸ் ஏற்படும்ல. அப்போ டிபின்றது டிஃபரன்ஸ் இன் மேக்னெட்டிக் ஃபீல்டு. இந்த காஸ் தீட்டான்றது ஆங்கிள் ஜெனரேட் ஆயிருக்குல்ல, ஆங்கிள் இருக்கிற சைட்ல நம்ம எடுத்தோம்னா அது காஸ் தீட்டா. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஃபர்தரா டிபிக்கு நம்ம என்ன சப்ஸ்டிடியூஷன் கொடுக்கணும்? Mu naught divided by four pi I D L divided by R square. அதை தான் நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போறோம். சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? அப்போ B is equal to integral of Mu naught divided by four pi I dl divided by r square into cos theta. இது இப்போ நம்ம ஃபர்தரா இது பண்ண ஆரம்பிப்போமா? இப்போ எது எதெல்லாம் கான்ஸ்டன்டா இருக்குமோ அதெல்லாம் தூக்கி வெளில போட்டுடணும். வெளில போட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? Mu naught divided by four pi I by I integral of dl divided by r square cos theta. இப்போ நம்ம இதை ஃபர்தரா இன்டகிரேட் பண்ணிடுவோமா? இப்போ இதுக்கு cos thetaக்கு என்ன ஃபார்முலா? இப்போ இதை நான் cos thetaன்னு வச்சுக்கிட்டோம்னா என்ன formula? Adjacent divided adjacent divided by hypotenuse, அதுதானே? இப்போ adjacent side divided by hypotenuse போட்டோம்னா r divided by root of r square plus z square இது. அதுக்கப்புறம் இந்த r ஸ்கொயருக்கு நம்ம ஃபர்ஸ்டே வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? R square is equal to r square capital R square plus z square, இதுதான் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதுக்கு பதிலாக இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா dB is equal to mu naught divided by four pi I, இங்க மேல r இருக்குமா, r. இப்போ இந்த r மட்டும் இங்க வச்சுக்கிட்டு r integrate பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா r square divided by டூன்னு கிடைக்கும். இப்போ அதை நான் இங்க இப்போ அப்ளை பண்ணனா r square divided by two divided by r square plus z square ஒன்று, அதுக்கப்புறம் r square plus z square power one by two. ஏன்னா இந்த ரூட்டை நம்ம ஒன் பை டூன்னு எழுதலாம். இந்த டூக்கு இந்த ஃபோரு கேன்சல் ஆயிடும். அப்போ என்ன கிடைக்கும்னா dB is equal to mu naught I divided by two pi r square divided by r square plus z square into r square plus z square power one by two. இப்போ சேம் பேஸ் வேல்யூ இருந்து பவர்ஸ் மட்டும் இங்க பவர் ஒன் இருக்குன்னு அர்த்தம்ல. சேம் பேஸ் வேல்யூ இருந்து பவர் வேல்யூ டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா அந்த பவர் வேல்யூ நம்ம என்னன்னு பண்ணுவோம், ஆட் பண்ணிப்போம். அதாவது எப்படின்னா x power m into x power n is equal to x power n plus m இப்படின்ற ஃபார்மட்ல நம்ம எடுத்துட்டு வந்துருவோம். ஓகேங்களா? அப்படின்ற ஃபார்மட் படி இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், one plus one by two அப்படின்னு போடுவோமா? அது எப்படின்னா One plus one by two. இப்போ இது ஃபர்தராக இப்படி எடுத்துட்டு போயிட்டு டினாமினேட்டரை ஈக்குவல் ஆக்கிடுவோமா? அப்போனா two plus one by two is equal to three by two. இப்போ அதுக்கு பதிலாக பவர் வேல்யூ அதில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ B is equal to mu naught I divided by two pi r square divided by r square plus z square power three by two. இதுதான் இதுக்கான ஃபைனல் ஆன்சர். உங்களுக்கு இதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம். இப்போ நம்ம பார்த்தது தேர்ட் கொஸ்டின். இது நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ்ல அப்லோட் பண்ணிடுவோம். மறக்காம வீலர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.